இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். ஏசாயா பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அலெக்சாண்ட்ரியாவில் அந்த நாட்களில் இருந்த பைபிள் காலேஜ் மாணவன் பெயர் பெசில். தன் படிப்பை முடித்தவன் ரோம இராணுவத்தில் சேர்ந்தான். அலெக்சாண்ட்ரியாவின் நீதிமன்ற வளாகத்தையும் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படுபவர்களையும் பாதுகாக்கும் வேலை அவனுக்கும் அவனது காவலர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. அவனோடு இருந்தவர்களுக்கு எந்த உணர்ச்சியும் இல்லாதிருந்தும் பெசிலுக்கோ அங்கே கொண்டு வரப்படும் கிறிஸ்தவ கைதிகளும் அவர்கள் படும் சித்திரவதைகளும் தாங்க முடியாததாயிருந்தது. ஒரு நாள் ஒரு தாயும் மகளும் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படுகிறார்கள். தாய் மார்சிலா, மகள் போற்றமியானா. தாயை காட்டிலும் இள வயது மகள் மிக அதிகமாக சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டிருந்தாள். நீதிமன்றத்தில் அவளுக்கு முன்பாக இரண்டு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. ஒன்று, கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும், அல்லது கிளாடியேட்டர்ஸ் என்ற சண்டையிடும் அடிமைகள் கையில் கற்பு அளிக்கப்படும்படியாக கையளிக்கப்படுவாய் என்று சொல்லப்பட்டது. இரண்டிலும் இருந்து தப்பிக்க ஒரே வழிதான் அவளுக்கு தென்பட்டது. அவள் ஜட்ஜை பார்த்து இவ்வாறு சொன்னாள், இயேசுவை அல்ல, உன்னை போன்றவர்களை பிசாசாக ஆக்கி வைத்திருக்கும் உன் செத்த தெய்வங்களை சபிப்பேன் என்றாள். அங்கே நின்ற பெசிலை பார்த்து, கொண்டு போ, இவளை எரியும் தீக்குழியில் தூக்கி போடு உடனே என்றான் ஜட்ஜ். செய்வது அறியாமல் ஒரு நிமிடம் திகைத்து நின்ற பெசில் அங்கிருந்த சூழ்நிலையை கண்டு அவளை கை தாங்கலாக பரிவோடு கூட்டத்தை தள்ளிவிட்டு வெளியே நடத்தி செல்கிறான். அவனது கரிசனையை கண்ட போட்டமியானா, உன் அன்புக்கு நன்றி, உன் தைரியத்தை கண்டு மெச்சுகிறேன் என்றாள். நான் அல்ல, உனது தைரியம்தான் என்னை அசைத்து விட்டது என்ற பெசிலின் கண்களில் கண்ணீர் ததும்புகிறது. போகும் வழியிலேயே போற்றமியானா, இன்று நான் என் நேசரோடு பரலோகத்தில் இளைப்பாறுவேன். என்னால் உன் அன்புக்கு ஈடாக எதுவும் செய்ய இயலாது. இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்றாரே, அவரிடம் இன்று உனக்காக ஜெபிப்பேன் என்றாள். சிறிது நேரத்தில் போற்றமியானா மரித்துவிட அதன் பின் அவள் தாயும் கொலை களத்தில் கொலை செய்யப்படுகிறாள். சில நாட்களுக்கு பின் பெசிலும் அவன் காவலர்களும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இயேசுவை மறுதலிக்கிறேன் என்று கூற வேண்டும். பெசில் மறுத்து விடுகின்றான்.
கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட பெசில் அங்கு துணிந்து இயேசுவுக்காக சாட்சி சொல்கிறான். வாளால் வெட்டப்பட தீர்ப்பாகிறது. தன் தண்டனையின் நாளுக்காக சிறையில் காத்திருந்த பெசிலை சந்திக்க உள்ளூர் சபையினர் சிலர் ரகசியமாக வருகின்றனர். அவன் சொல்கிறான், போட்டமியானா இறந்து மூன்று நாட்கள் சென்று என் கனவில் நான் அவளை பார்த்தேன். அவள் கையில் ஒரு கிரீடம் இருந்தது. என் தலையில் அதை வைத்து அவள் சொல்கிறாள், பெசில், நான் உனக்காக ஜெபித்தேன், நீயும் சீக்கிரமே இங்கு வருவாய் என்று உன்னை குறித்து அவர் எனக்கு சொல்லி இருக்கிறார். நான் உனக்காக எதிர்பார்த்திருக்கிறேன் என்று. இதை கேட்டு அவன் விசுவாசத்தை கண்ட அவன் மூப்பர்கள் அவனுக்கு அங்கு சிறையிலேயே ஞான ஸ்நானம் கொடுத்தார்கள். அடுத்த நாள் கொலைக்களத்தில் இயேசுவை மகிமைப்படுத்தினவராய் தலை வெட்டப்பட மகிழ்ச்சியாய் ஒப்பு கொடுத்தான் பெசில். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவன் மேல் உங்களுக்குள்ள விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருங்கள். பரலோகத்தில் பங்கினை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்னும் பல நாடுகளில் அப்பா கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கு எத்தனையோ விதமான கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே சித்திரவதைகள் அப்பா கொடுக்கப்படுகின்றது ராஜா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமாக வடகொரியாவிலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா கிறிஸ்தவ குடும்பங்கள் ஆண்டவரே அப்பா பல்வேறு விதமான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறது நாங்கள் கேள்விப்படுகிறோம். இந்த நாட்களிலே ஆண்டவரே நீர் அப்பா விசேஷமாக அந்த பிள்ளைகளுக்கு நீர் பாதுகாப்பை கொடுப்பீராக ராஜா ஆண்டவரே. மிகுந்த உபத்திரவத்தின் மத்தியிலே கடந்து செல்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த மன தைரியத்தை கொடுத்து என் தேவன் முடிவு பரியந்தம் நிலைநிற்கக்கூடிய கிருபைகளை அவர்களுக்கு கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.